And, the, and you have made them come and.
ஏழை மக்களுக்கு போய் பணிபுரிய வேணும் என்ற ஆசையில்.
தொன்னூற்றி ஆறு வயதினிலும் தன் மனதில் ஏழைகளுக்காக வாழ்வை அர்ப்பணிக்க தோன்றும் எண்ணங்கள்.
பேர் என்ன?
என் பெயர் மரிய உதய புஷ்பம்.
எத்தனை ஆண்டு பிறந்த நீங்க?
ஆயிரத்தி
ம்
நைன்டீன் இருபத்தெட்டு
தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு.
இருபத்தெட்டாம் ஆண்டு புரட்டாதி மாதம் எட்டாம் தேதி.
ஆ எட்டாம் தேதி. அப்போ நாங்கள் பர்த்டே கொண்டாடுவோமே இந்த முறை.
அப்பா பள்ளிக்கூடத்து தலைமை ஆசிரியராக இருந்தார். அந்த பள்ளிக்கூடத்தில் ஒரு சிறிய தீவு, நெடுந்தீவு.
ஆ எந்த இடம்? நெடுந்தீவு. ஆ
அந்த தீவில் அவர் தலைமை ஆசிரியராக இருந்தார். பெரிய பள்ளிக்கூடம்.
அம்மாவோட பேர்?
அம்மா மரிய முத்து,
அப்பாவோட பேர்?
அப்பாவுக்கு ஞானப்பிரகாசம்.
ம் அப்போ நீங்கள் யார் யார்? உங்களுக்கு சகோதரர்கள் எல்லாம் இருக்கா?
எனக்கு ஓ சகோதரங்கள் நாங்கள் பத் பன்னெண்டா பிள்ளைகள்.
பன்னெண்டு பிள்ளைகள். நீங்கள் நீங்கள் எத்தனையாவது பிள்ளை?
நான் நான் ஆறாவது.
குழப்படி செய்வீங்களா வீட்டை?
சொல்லுவேன், ஆறாங்காலி நீ ராகுவாள். அதை என்னத்துக்குன்னு சொன்னாங்களோ தெரியாது.
குழப்படி செய்வீங்களா வீட்டை?
சரி,
அடியெல்லாம் வாங்கியிருக்கிறீங்களா அம்மா அப்பாட்ட?
அம்மா அப்பாட்ட அடிக்கையில் யார்கிட்டையும் அடிக்கல.
எங்கே படிச்சீங்க நீங்கள்? நெடுந்தீவுலையே தானா?
நெடுந்தீவை படிச்சுட்டு அப்புறம் நல்ல பள்ளிக்கூடத்தை தேட வேணுமென்று எங்களை யாழ்ப்பாண மடத்தில் பெரிய பள்ளிக்கூடம் இருந்தது.
ம் ஆ
இங்கிலீஷ் இங்கிலீஷ்
ஆ இங்கிலீஷ் மடம், இங்கிலீஷ் பள்ளிக்கூடம்.
ஆ
அந்த மடத்தில் தான் எங்களை விட்டு பிள்ளைகளை படிப்பிச்சார்.
Mannar மறை மாவட்ட ஆயர் ராயப்பு ஜோசப் ஆண்டகை அவர்கள், அவங்க வந்து உங்களுக்கு யாரு?
ம் ம் அவர் என்னுடைய எங்களுடைய சித்தப்பாட மகன்.
ஆ சித்தப்பாட மகன்,
ஓ, எனக்கு தம்பி.
உங்களுக்கு தம்பி.
ஆ
சரி சிஸ்டர் வணக்கம்.
ம் வணக்கம்.
சொல்லுங்க எங்களுக்கு இவங்களை பற்றி சொல்லுங்க.
சிஸ்டர் புஷ்பம் வந்து நெடுந்தீவு என்ற தீவகத்தில் பிறந்தவர். பல சகோதரங்கள் மத்தியில் பிறந்தவர். சிஸ்டர் வந்து ஆறாவது பிள்ளையாகவும் தன்னுடைய ஆரம்ப கல்வியை நெடுந்தீவில் கற்றவர். த சகோதரியின் தந்தையார் வந்து ஒரு அதிபராக இருந்ததினால் அவர் அவங்களுடைய பிள்ளைகள் ஆரம்ப கல்வி அங்கே கற்ற பின்பு கிராமத்தை விட்டு இஞ்சால டவுன் ஏரியா வந்து படிக்க வேணுமென்ற ஆர்வத்தோடு எங்களோட சகோதரி இளவால கான்வென்ட்டில் படிக்க விட்டு அதன் பின்பு உயர் படிப்புக்காக jaffna ஹோலி ஃபேமிலி கான்வென்ட்டில் படித்தவர். அப்போ ஏஎல் மட்டும் படித்து அவள் இங்கிலீஷில் நல்ல தேர்ச்சி பெற்றவாகவும் இருந்ததுனால டீச்சிங் போஸ்ட் கிடைச்சது. அப்போ ஒரு ஆங்கில ஆசிரியராக இருந்து கலாசாலையில் ஒரு லெக்சராக, விரிவுரையாளராக எங்களுடைய மறைந்த ஆயர் தியோ பிள்ளை ஒரு அந்த இதை நடத்தி கொண்டிருக்கின்ற அதிபராக இருந்தவளே அவருக்கு கீழே சிஸ்டர் ஒரு ஆசிரியராக அங்கே கிரா இதில் வேலை செய்தவர். அதன் பின்பு எங்களுடைய சபையிலேயே அவ கூட நாட்டமும் ஈடுபாடும் இருந்ததுனால பல மடங்களில் குழு தலைவியாக இருந்திருக்கிறார். அதன் பின்பு தன்னுடைய உயர் படிப்பை லொரிஸ் ரோட் colombo ல இருந்து படித்து முடித்த பிற்பாடு இங்கு ஒரு ஆலோசகராக இருந்தவர். எங்களுடைய மாகாண தலைவிக்கு கீழே ஆலோசகராக இருந்தவர்.
இது யாழ் மறை மாவட்டம் அப்படியா?
ம யாழ் திருக்குடும்ப கன்னியர் இதில் சபையில் அவ ஒரு ஆலோசகராக இருந்து அதன் பின் ரோமாபுரி சென்று அங்கு கல்வியோடு அவ அந்த எங்களுடைய தலைமைத்துவ மடத்தில் ஒரு ஆலோசகராக, கவுன்சிலர்னு சொல்கிறது, கவுன்சிலராக இருந்து நல்ல தன்னுடைய கடமைகளை பொறுப்போடு செய்யவும், இங்கு யாழ் நகரில் இருந்து போகிற சகோதரிகளுக்கு நல்ல உதவியாக உதவுங்கரமாக இருந்தவர்.
கன்னியா. ம். கவுன்சிலர்.
பிறகு அங்கிருந்து கல்வி கற்று இங்கால வந்த பின்பாடு அந்த கல்வி இந்த அதிபராக இருக்க வேணுமென்று ஆசைப்பட்ட நேரம் அவள் அதை விரும்பல. அவருடைய ஆசையும் வாஞ்சையும் வந்து ஏழை மக்களுக்கு போய் பணிபுரிய வேணுமென்ற ஆசையில் எங்களோட கான்வென்ட்டுக்கு அங்கால் தேவரி குளம் என்று இருக்குது. ஆஃப்டர் ஸ்கூல் அங்கால போய் அந்த வீடுகளை தரிசிக்க வேணும். தான் மட்டுமில்லை, ரெண்டு ஒரு சிஸ்டர்ஸையும் கூட்டிக் கொண்டு போய் அந்த ஏழை மக்களோட போய் கதைக்கிறது.
சிஸ்டர். கிட்டத்தட்ட இது எத்தனை வயசுலயா இருக்குமா உங்களுக்கு?
அப்போ நான் நினைக்கிறேன் இளம் வயது, இளம் வயதில் அப்புறம் அதே ஆர்வமும் அதே த இதுக்கும் பிறகு வளர வளர இருந்து இப்படி சிஸ்டர்ஸை உருவாக்கு.
ஆ.
அதன் பின்பு அங்கே இருந்துட்டு இங்கே வந்து மாகாண தலைவியாக, யாழ்ப்பாணத்தில் மாகாண தலைவியாக இருந்தவர்.
மாகாணம்.
அப்போ இந்த நேரத்தில் இந்த சகோதரியும் தன்னுடைய காலம் இங்கே முடிவுற்றதும் அங்கே இந்தியாவில் போயிருந்து நல்ல பணி செய்தவர்.
ஆ.
சரி, மக்களை தேடி போய் ஆரம்ப இதுதானே இந்தியா, அங்கே போயிருந்து பணி செய்து எல்லாம் செய்து விழுந்து விழுந்து காலும் உடைச்சு அப்படியெல்லாம் வந்தவர். இறை பணியாற்றி தொண்ணூற்றி ஆறாவது வயதை எட்டாம் தேதி தொடங்க போகிறாங்க.
தொட போறாங்க. இப்போ அவங்க வந்து இப்போ இந்த ஹோமுக்குள்ளேயே இருக்கேக்க இல்லை நிறைய இடங்களுக்கு பணி செய்ய போவைக்க அவங்களுக்கு தங்களுக்கு என்ன விருப்பம்னு சொல்லியிருக்கிறாங்க, தாங்க என்னென்னலாம் செய்யணும்னு சொல்லி கழிச்சிருக்கிறாங்களா?
ஏழைகளோட ஏழைகளோட தான் கூட இந்த ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வமுள்ள ஒரு துறவியாகவும் ஆன்ம வாஞ்சியுடைய ஒரு சகோதரியாகவும் விளங்கினார்.
இப்போ நாளைய தினம் வந்து இந்த இப்போ சிஸ்டர்ட பிறந்த நாள் கொண்டாடுறதுக்கு முதல் நாள் தான் நாங்கள் கதைக்க வந்திருக்கிறோம். இப்போ என்னத்துக்காக இந்த முதல் நாள் சந்திப்பேன்டா, இப்போ சிஸ்டருக்கு வந்து என்ன செய்ய விருப்பம்ன்ற ஒரு ஆசை இருந்தால் அதை நாங்கள் வந்து நிறைவேற்றணுன்றதுக்காக தான் முதல் நாள் வந்து உங்களை சந்திச்சிருக்கிறோம்.
ம்.
இப்போ அவங்க வந்து உங்களோட இருக்க குடும்பங்களை சந்திச்சு அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய விருப்பமா, இல்லை படிக்கிற பிள்ளைகளுக்கு ஏதாவது உதவி செய்யறது அப்படியெல்லாம் சொல்லியிருக்கிறாங்களா அவங்கள்ட்ட?
ஓ, அவருக்கு இந்த படிக்கிற பிள்ளைகள் கஷ்டப்பட்டு பிள்ளைகள் இருக்குதுகள், அப்பா அவைக்கு ஆரம்ப அறிவும் இல்லாமல் இருக்குதுகள், போதிய ஸ்டேஷ்னரி இல்லாமல் இருக்குதுகள், வறுமை கோட்டுக்குள்ளே இருக்கிற ஆட்களுக்கு கொடுக்கறதுல அவருக்கு ஒரு சந்தோஷம்.
ம் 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 அதான் விருப்பமா அவங்களுக்கு?
அதான் அவள் விரும்புகிறது. ம்.
உங்களுக்கு என்ன செய்ய விருப்பம்?
இப்போவா?
ஓ
இப்போ எனக்கு ஆட்களோட கதைக்க விருப்பம்.
ஆ
அவர்கள் கூட எல்லாம் அறிகிற ஆட்கள் இருக்கணும்.
ஆ
போய் அடி அறிஞ்சு அறிஞ்சு கொண்டு வந்து வேறு வேறு கிராமங்களில் இருக்கிற வளர்ச்சி அடையலை, வளர்ச்சிகள் இருக்குது
இப்பயும் இன்னொரு கிராமத்துக்கு போய் அவங்க என்னெல்லாம் செய்யறாங்க, அவங்களுக்கு உதவி செய்யணும்ன்ற ஆர்வம் இப்பயும் இருக்கு அவங்களுக்கு.
இருக்குது இருக்குது. ஆனால் அவை
விட்டா நாங்க போயிடுவோம் வேற இப்படியே.
ஆனால் ஏழுமா இருக்க வேணும் என்ன வய
இனிப்ப இங்க இவ்வளவு தெம்பா. நான் அதை தான் யோசிச்சேன். நான் இன்னொரு வருஷம் போனாலும் நானும் இப்படித்தான் நடப்பேன் போல தெரியுது.
ஓ, நீங்கள் நீங்களும் உங்களை கவனிக்க வேணும். அந்த இதுகளில் எக்ஸசைசஸ் செய்யறதாண்டு என்ன படி படிக்க ஆசைப்படுறவர்களுக்கு இப்படியெல்லாம் பார்த்து கொண்டு இருக்க இப்படி வளர்ந்தது இப்படி வருது, புதுசாக இருக்குது என்ன இப்போ தேவையெல்லாம் அதிகமாக இருக்குது.
ம் இருக்கு. சரி, எல்லாருக்கும் வணக்கம். ஏன் நாங்க இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம்? ஆ, கொஞ்சம் சத்தமாக கதைங்களா? சாப்பிட இல்லையா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க எல்லாரும்? அப்ப ஏன் தம்பா கதைக்க மாட்டேன்றீங்க? டயர்ட் ஆயிட்டீங்களா? ஸ்கூல் விட்டு வந்து திருப்பி இங்க கூப்பிட்டு வச்சிரு. அதுதானே. அப்போ விளையாடு கலைச்சு போயிட்டீங்களா? என்ன விளையாண்டீங்க எல்லாரும் இன்றைக்கு? ஃபுட்பால் விளையாண்டீங்களா? சிஸ்டர் அல்லது ஃபாதர் சாக்கில் தெரியுமா? பார்த்துருக்கீங்களா? எங்க பார்த்துருக்கீங்க?
சர்ச்சில் பார்த்துருக்குறீங்களா? ஸ்கூலுக்கெல்லாம் வந்திருக்கிறாங்களா? சரி, இன்றைக்கு வந்து அப்படி ஒரு சிஸ்டரோட பிறந்த நாள். அவங்களுக்கு வந்து நாளைக்கு தொண்ணூற்றி ஆறாவது பிறந்த நாள். சரியா? அதுக்கு தான் உங்களுக்கு இப்படியான உதவிகளை செய்ய சொல்லியிருக்கிறாங்க. அவங்க வந்து நல்லா படித்த ஒரு இங்கிலீஷ் டீச்சர். சரி, ஆனால் என்னென்னா இப்போ நிறைய கான்வென்ட் ஸ்கூல்ல எல்லாம் படிப்பிச்சிருக்காங்க. அதையும் தாண்டி அவங்க பெரிய பெரிய நாடு ரோம் எல்லாம் போயிட்டு இந்தியாவிலெல்லாம் இருந்து நிறைய பெரிய படிப்புகள் எல்லாம் படிச்சுட்டு வந்திருக்காங்க. சரி, நேற்று நாங்கள் அவங்கள சந்திக்க போயிருந்தோம். போயிட்டு உங்களுக்கு என்ன விருப்பம்னு கேட்டிருந்தோம். இந்த பிறந்த நாளில் உங்களுக்கு நாங்கள் என்ன செய்து தரோணும் ரெண்டு கேட்க கேட்க அவங்க எங்களுக்கு சொன்னது வந்து படிக்கிற பிள்ளைகளுக்கு தேவையான திங்ஸ் கொடுங்க, எனக்கு அதுதான் விருப்பம்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அதனால தான் இன்றைக்கு உங்களை எல்லாருமே சந்திக்க வந்து உங்களுக்கு தேவையான இந்த திங்ஸ் எல்லாம் கொடுக்கறதுக்கு வந்திருக்கிறேன். உங்களுக்கு சந்தோஷமா? ம் இல்ல, இப்படி தூக்கி நிற்காங்க, சந்தோஷமா பேக் தந்தா என்ன செய்வீங்க? பேக்கை கொண்டே வச்சுட்டு விளையாட போயிருவீங்களா? அப்ப அடுக்கி வச்சுட்டு ஸ்கூல் கொண்டு போவீங்களா இல்ல ஸ்கூலுக்கு போக மாட்டீங்களா? போக விருப்பமா? இப்ப அம்மாக்கள் பிஞ்சு இப்ப பேக் பிஞ்சிட்டுன்னு போய் அம்மாக்கள்ட்ட பேக் வாங்கி தாங்கன்னா என்ன சொல்லுவாங்க? என்ன சொல்லுவாங்க அம்மா? அப்படி சொல்லுவாங்க, நாளைக்கு மட்டும் நாளாண்டைக்கு கொண்டு போக மாட்டேன். அலெக்சன் யதுஷான், யதுஷான், ரஞ்சித் குமார் லக்ஷன், பரந்தன், சந்திரதாஸ் மதுஷான், வசீகர்.
இப்போ என்னென்னா ஒரு கிராமத்துலேருந்து முப்பது மாணவர்களை தேர்ந்தெடுத்து அதுக்கான இந்த பொருட்களை கொடுக்குறன்றது ஒரு கடினமான வேலை. ஏண்டா ஒரு வீட்டை நிறைய பிள்ளைகள் இருப்பாங்க. இப்போ நாங்கள் கொடுத்து கொண்டிருக்க அதையும் தாண்டி நம் வந்து கொண்டிருப்பாங்க கேள்விப்பட்டு. அப்போ எல்லாரையுமே வெறும் கையோடு அனுப்ப இயலாதுன்றதால ஒரு குடும்பத்தில் ஒரு ஆள் எடுத்து கொடுத்துருந்தாங்க முதல் கட்டமாக. இப்போ திருப்பி திருப்பி பிள்ளைகள் வந்து கொண்டிருக்கிறதால யாரையுமே ஏமாற்றமாக அனுப்பக்கூடாதுன்றதுக்காக இதில் மிச்சம் இருக்கிற கொப்பியில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கொப்பி, பென்சில், கருப்பு பென், நீல பென்னு வாங்கி கொண்டு போங்க. யாருமே வெறும் கையோடு போகாதீங்க. அடுத்த முறை தொடர்ந்து ஏதாவது ஒரு திட்டம் வந்தால் நாங்கள் அடுத்த லிஸ்ட்டில் பேர் எடுத்துகிட்டு மிச்சாக்களுக்கு தாரோம். என்ன
பிறந்த நாளுக்கு பேக்கு தந்ததுக்கு நன்றி.
சிஸ்டருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தந்தது இந்த புத்தகத்தை தந்ததுக்கு நன்றி. இதை கொடுத்து.
இதை கொடுக்குறதா?
சிஸ்டருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
ஆ, இதை கொடுத்து விட்றது அப்படியா?
சிஸ்டருக்கு பிறந்தநாள் வாழ்த்து.
சரி, சிஸ்டர் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லி விட்றேன்.
சிஸ்டருக்கு பிறந்தநாள் வாழ்த்து. எங்களுக்கு பேக் தந்ததுக்கு நன்றி. பிறந்தநாள் வாழ்த்து.
சிஸ்டருக்கு நன்றி, பிறந்த நாள் வாழ்த்துக்கள். புத்த பேக்கெல்லாம் தந்ததுக்கு thanks.
Okay,
இதான் உங்களோட பேக். எவ்வளோ காலம் இந்த பேக்கை கொண்டு போகிறீங்க? ம்
உங்களோட ஃப்ரெண்டா இந்த பேக்கா கொண்டு வருவார் ஸ்கூலுக்கு? ஆ, இந்த பேக் தான் கொண்டு வரவரா? இந்த பேக்கா கொண்டு போகிற நீங்கள்? ஆ, இந்த கிழிஞ்ச பேக்கா கொண்டு போகிறீங்க. அப்போ நீ புது பேக் உங்களுக்கு சந்தோஷமா? ஆ,
மில்லர் அண்ணாக்கும் கஜன் அண்ணாக்கும் நன்றி. முத்தமிழ் சன சமூக நிலையத்தின் இந்த செயலாளராக கடமையாற்றி கொண்டிருக்கிறார். நாங்கள் இது ஒரு ரெண்டு மூன்று மணி அப்படி தான் இன்றைக்கு கேட்டிருப்போம், இந்த விஷயம் இப்படி ஒன்று செய்யணும், நாளைக்கு சிஸ்டர்ன்ற பர்த்டே, ஸோ டக்குன்னு எங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தரையிலுமான்னு கேட்டிருந்தோம். இந்த பிள்ளைகளுக்கு கிடைக்காட்டி இன்றைக்கு வேற ஒரு ஆட்களுக்கு தான் கிடைச்சிருக்கும் இந்த விஷயம். உடனடியாக அவர் அவற்றை வேலையை விட்டுட்டு எங்களுக்கு ஒரு முப்பது பிள்ளைகளை வந்து இந்த கிராமத்துலேருந்து செலக்ட் பண்ணி தரது சரியான கஷ்டம். நிறைய பிரச்சனைகள் வரும். இந்த எந்த பிள்ளையை கொடுத்தது, இந்த பிள்ளையை கொடுக்கல அப்படின்ட்டு எல்லாருக்கும் இடையில நிறைய பிரச்சனைகள் வரும். ஸோ அதை எல்லாத்தையும் முகம் கொடுக்கறதுக்கு அவர் ரெடியாக இருந்தும் முப்பது பிள்ளைகளை செலக்ட் பண்ணி இந்த சமூக மட்டங்கள ஆதரவோடையும் பெற்றோர்களோட ஆதரவோடையும் இவ்வளோ நேரம் வந்து எங்களுக்காக வெயிட் பண்ணின எல்லாருக்கும் நன்றிகளையும் தெரிவித்துக்கொண்டு இந்த ஒழுங்கமைப்பை மேற்கொண்டு தந்த இந்த ஊர் மக்களுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஓகே.
எங்களோட ஏரியாவில் முப்பது பிள்ளைகளுக்கு அந்த சிஸ்டர் ஒரு ஆளுக்கு பிறந்த நாள் சொல்லி உதவி செய்திருக்கிறேன். அவருக்கு மிகவும் நன்றியை தெரிய சொல்லு தெரிவித்து சொல்கிறேன்.
இந்த சிஸ்டருக்கு வாழ்த்து சொல்லுகிறோம். ஏனென்றால் இந்த பிள்ளைகளுக்கு இவ்வளோத்தையும் கொடுத்து உதவி செய்ததுக்காக அவள் இன்னும் மேலும் மேலும் வாழணும்.
வெளிநாட்டுல இருந்து அரேஞ்ச் பண்ணி எல்லாம் செய்யணும்.
ஆ
ஆ ம்.
என்ன
இவைக்கு செய்யறது அங்க செய்யற மாதிரி.
இது வந்து சின்ன பிள்ளைகள், என்ன சொல்றது, கஷ்டப்பட்ட பிள்ளைகள், அவங்க எல்லாம் அவங்களுக்கு கொடுத்து விட சொன்னாங்க.
ஆ
நேற்று நாங்கள் உங்களோட பிறந்த நாளைக்காக அந்த பிள்ளைகளை போய் சந்திச்சு அவங்களுக்கு ஸ்கூல் பேக் எல்லாம் கொடுத்துருந்தா.
ஆ
ஓ, உங்களோட பிறந்த நாளைக்காக.
ஆ
இன்றைக்கு உங்களோட பிறந்த நாள் அல்ல, நாங்கள் வந்து கதைச்ச ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஓ
மறந்துட்டீங்களா?
மறந்துட்டேன்.
மறந்துட்டீங்க. சரி, ஓகே. நாங்கள் வந்து உங்களோட கதைச்சிருந்தா.
கொஞ்சம் கொடுத்தீங்களா பேக்ஸ்?
ஓ, நீங்கள் பண்டைய சொன்னீங்க தானே பேக்ஸ் கொடுக்க, ஸ்டேஷனரி ஐட்டம் கொடுக்க விருப்பம் மட்டும் சொன்னீங்க தானே.
ஆ ஆ
அப்போ அதனால அவங்களுக்கு கொண்டே நேற்று ஸ்டேஷனரி ஐட்டம் பேக்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தா.
ஆ
அப்போ இன்றைக்கு அவங்க இதை உங்களோட கையில கொடுக்க சொல்லி எங்கள்கிட்ட தந்திருக்காங்க.
புக்கேயா?
ஓ, புக்கே உண்டு.
Thank you.
Okay,
ஓ மாதாக்கு வைப்பேன்.
ஆ மாதாக்கு வைங்க.
ம்.
ஆ
Happy birthday sister dear. La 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 la. Happy birthday sister dear. La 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 la.
Happy birthday. We wish you a happy birthday.
இதை வட்டி
May God bless you. La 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 la. May God bless you. La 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 la. May God bless you. La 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 la. We wish you the happy birthday. We wish you the happy birthday.
துண்டு துண்டு.
My God.
நல்லா இருக்கா?
ஓ, நல்லா இருக்கு. சரி, ரிச், டூ ரிச்.
டூரிச்சா? இந்த ஹேண்டில் நீங்க சிவமாலை சொல்லுங்க, இதை வச்சுக்கொண்டு சொல்லுங்க.
ம் சேமாலையா? சேமாலையெல்லாம் துளைஞ்சிட்டு எனக்கு.
அதான் உங்களுக்கு இந்த இதில் வாங்கி தந்துறேன்.
இது சேமாலை. ஐயோ ஆண்டவரையே, துளையாமல் இருக்கணும். ம்
இந்தாங்க.
ஓ, how beautiful. எந்த திரும்பு எந்த திருக்குடும்பம்.
உங்களோட திருக்குடும்பம் பிடிச்சிருக்கா எல்லாமே?
ஆ
நல்லா இருக்கா எல்லாமே?
ஓ, எல்லாம் நல்லா இருக்கு. You must have spent a lot on these statues and
ஹாப்பியா அன்றைக்கு உங்களுக்கு?
yes, very சந்தோஷம். ஏன்னா இது ஒரு அன்எக்ஸ்பெக்டட் தானே, எதிர்பாராதது. இனி யாரோ என்னை அன்பு செய்கிறார்கள். எனக்கு
உங்களை அன்பு செய்து இங்கே அனுப்புனது யாரு தெரியுமா? எங்களை தெரியாதா?
தெரியாது, சொல்லுங்கோ.
சொல்லட்டா யாருண்டு? உங்களோட தங்கச்சி, அவங்களோட பெயர் என்ன? உங்களோட தங்கச்சியின் பெயர்
தங்கச்சி, என் தங்கச்சி அவள் ஆ மலர் மலர் ஆ ஆ
மலர். மலர் தங்கச்சி. ஓ, மலர் தங்கச்சண்டு. அடுத்தது தம்பி ரத்தினமண்டு.
ஆமாம் ஆம், தம்பி ராஜரட்னம் ஒரு பேர், முழு பேர். ஆ ம்
முழு பேர் ராஜரத்னம். மற்றது மலரக்கா. எனக்கு அக்கா, உங்களுக்கு தங்கச்சி.
ஆ ஆ உங்களுக்கு மலரக்காவா நீங்கள்? ஆ தெரியுமா?
சரி, அவங்களோட குடும்பத்தார்கள் தான் உங்களை போயிட்டு எப்படி உங்களோட பர்த்டேயை கொண்டாட சொல்லி சொல்லியிருக்கிறாங்க.
ஆ ஆ சொல்லிக்கிறேன். உங்களுக்கு மலரக்காவை தெரியுமா நல்லா?
இல்லைன்னா தெரியாது அவங்கள எல்லாம்.
ஆ
அவங்களோட பிள்ளைகள் தான் எனக்கு ஃபோன் பண்ணி கதைச்சிருந்தவங்க.
ஆ சரி அம்மா, சரி, thank you very much. நீங்கள் சொன்னதுக்காக இந்த பிரயாசையெல்லாம் எடுத்து வந்திருக்கிறீங்களே, நன்றி.
ஆ, அப்படியா?
ம் எஸ்,
அப்போ டே ஃபுல்லாக என்ன செலிப்ரேஷன்? சர்ச்சுக்கு போயிட்டு எல்லாம் வந்துட்டீங்களா?
மார்னிங் மார்னிங் மாஸ் இருந்தது எங்களுக்கு.
ஆ,
மார்னிங் ப்ரேயர், அதோட சர்ச் உரிமைக்கு இருக்கு.
எல்லாம் முடிச்சிட்டீங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கு, ஸ்பெஷல் டே வேறு.
ம் ஸ்பெஷல் டே அப்படியா? God bless you Rasa.
Thank you.
Thank God bless you Robert. God bless you Robert. சரியா?
அப்போ தீபாக்கு?
நீங்கள் உங்களுக்கு
ஓ, எனக்கு
இந்தாங்க.
Deepa, God bless you. Huh? God bless you. Always happy. என்ன உன் ஓ ஆக்கள் வீட்டாக்கள்.
என்ன இப்போ உங்களை வந்து பார்த்து உங்களோட பிறந்த நாளைக்காக போய் பார்த்து உங்களோட குட்டி குட்டி கிஃப்ட் எல்லாம் கொடுக்க சொல்லி உங்களோட சொந்தக்காரர், அதாவது உங்களோட வீட்டாக்கள் தான் எங்களை அனுப்பி வச்சிருக்காங்க.
Thank you.
Thank you. அப்போ அவங்களுக்கு தான் நீங்கள் thank you சொல்லணும்.
Thank to my loved ones from Sri Lanka, Malar's, uh, my dear Malar sister Malar's children and Ratnam's children, you have jointly uh, sent me these greetings of love and the effort to, and, and, the, and you have made them come and meet me and express your love. And so thank you so much. I pray for each one of you, and I hope you will do well in life. Always be grateful to God and to the people who love you and help you. So God bless you, my dears. God, God take care of you always and everywhere. Do good, but don't waste your